உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. நம் இந்தியாவோட ரிசர்வ் வங்கியோட கவர்னர் அறிவிச்சிருக்காரு, நம்ம வந்து ஜாமீன் இல்லாத கடன், அதாவது பிணையம் இல்லாத கடன் சொல்லி ஏற்கனவே ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் கூட்டுறவு சங்கங்களில் தேசியமயமாக்கப்பட்டங்களில் வாங்கிட்டு இருந்தோம். அதை ரெண்டு லட்சமாக உயர்த்துறேன், கடன் வரப்பு உயர்த்துறோம். கேட்டால் விதை, உரம், மருந்து, கூலியில் அதிகமாக போச்சு, பணவீக்கம் அதிகமாக போச்சு, அதனால் ரெண்டு லட்ச ரூபாய் உயர்த்துறோம்னு சொல்கிறாங்க. அப்போது நம்மளுக்கு இதில் என்ன நம்ம கருத்தாக இருக்கணும்? இதுக்கு முன்னாடி நம்ம கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிலத்தோட கம்ப்யூட்டர் சிட்டாவை கொடுக்குறோம், அடங்கல் கொடுக்குறோம். நம்ம நிலத்தோட மதிப்பு குறைந்தபட்சம் இருபத்தஞ்சி லட்ச ரூபாயிலிருந்து இன்றைக்கி ஒன்றரை கோடி ரெண்டு கோடி வரைக்கும் இருக்குது ஒரு ஏக்கர் வேல்யூ. நம்மளுக்கு எவ்வளோ ஏக்கர் நிலம் இருந்தாலும் இவங்க கொடுக்கறது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய், இப்போ ரெண்டு லட்ச ரூபா மாற்றிருக்காங்க. ஆனால் அதே ஒரு காருக்கு வட்டிக்காக தான் கடன் வரும், குறைந்த வட்டி, பல்வேறு விவசாய கடன் திட்டங்களை பயிர்க்கடன் தவிர்த்து குறைந்த வட்டிக்கு காரு கொடுக்குறாங்க. அந்த காரை ஒரே ராத்திரியில் கழட்டி பீஸ் பீஸை பிரித்து விற்றுட்டு போயிட முடியும். ஆனால் அந்த காரை வச்சு கடன் கொடுக்குறாங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கெல்லாம் வருஷத்தில் பல லட்சம் கோடி கடனாக வழங்கப்படுது. அவங்களோட சொத்தை வாங்குறாங்க, அடமானமாக வாங்குறாங்க. ஆனால் கட்ட முடியாம வெளிநாட்டு கோடி போன மேலும் மட்டும் பத்தாயிரம் கோடி வசூல் பண்ண முடியாம இன்ன வரைக்கும் அரசாங்கம் திணறிட்டு இருக்குது. அதுபோக பெரும் தொழிலதிபர்களுக்கு கொடுத்த கடன் தள்ளுபடி மட்டும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் கோடி கடந்த பத்து வருஷத்தில். ஆனால் விவசாயிகளுக்கு கொடுத்த கடன் தொண்ணூற்றி ஒரு சதவீதம் வசூலாகி இருக்கிறது. விளைச்சல் நஷ்டம், தொடர்ச்சியான கஷ்டம் இருந்தாலும் கடனை வாங்கி கடனை நம்ம கட்டி வங்கியை காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த கடன் வரம்பை அஞ்சு லட்சமாக உயர்த்த வேண்டும் என நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் தொடர்ச்சியாக. ஐந்து லட்சமாக உயர்த்தும் போது மட்டும்தான் நாம் உரம் வாங்க முடியும், மருந்து வாங்க முடியும், ஆளுக்கு கூலி கொடுக்க முடியும், நிலத்தை பண்படுத்த முடியும், தொடர்ச்சியாக மகசூல் வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்த முடியும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் விவசாயம் செய்ய முடியும். அப்போ பெரிய பெரிய முதலாளிகளுக்கு, தொழிலதிபர்களுக்கு, பெரு வணிகர்களுக்கெல்லாம் நீங்கள் கடன் கொடுக்கும்போது குறைந்த வட்டியில் கொடுக்குறீங்க, விவசாயிகளுக்கு வட்டி இல்லாமல் கொடுக்குறீங்க. ஆனால் அந்த தொகை போதுமானதா? ஆக இந்த நாற்பதாயிரம் ரூபாய் உயர்வு என்பது வெறும் கண் துடைப்பு. உண்மையான உயர்வு என்பது ஐந்து லட்சமாக இருந்திருக்க வேண்டும். அதை வச்சு மட்டும்தான் இன்னைக்கு விவசாயிகள் தங்களுடைய செலவை ஈடுகட்ட முடியும். அப்போத்தான் உணவு உற்பத்தியில் ஈடுபட முடியும். ஆனால் இன்றைய சூழலில் இவர்கள் அறிவித்திருக்கிற நாற்பதாயிரம் ரூபாய் வரவேற்க இயலாத சூழல் தான் நிலவி கொண்டிருக்கிறது. கூட்டுறவு சங்கத்தில் போனாலும் ஒன்று அறுபது, தேசிய வங்கியில் போனாலும் ஒன்று அறுபது, கம்ப்யூட்டர் சிட்டாக வாங்கிக்கிறாங்க, அடங்கல் வாங்கிக்கிறாங்க, சொத்து பத்திரத்தை ஒரு ஜெராக்ஸ் வாங்கி வச்சுக்கிறாங்க. இவ்வளவும் கொடுத்தும் விவசாயிகளுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா அப்படின்னா இப்போ நிலத்தோட மதிப்பு அவ்வளோதானா?
நம்மளோட மதிப்பு அவ்வளவுதானா? அப்போ பின்தங்கி இருக்கிற துறை எது? விவசாயிகள் துறை. பின்தங்கி இருக்கிறது யாரு? விவசாயிகள். அப்போ விவசாயிகளுக்கு தானே நீங்கள் வட்டி இல்லாமல் அதிக கடன் கொடுக்கணும். எனவே மத்திய அரசாங்கமும் ரிசர்வ் வங்கியும் தங்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்து ஐந்து லட்சம் பிணையமில்லாத கடன், ஜாமீன் இல்லாத கடனை ஐந்து லட்சமாக உயர்த்தி விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். அது மரப்பயிருக்கு வழங்கல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது மாநில அரசு சார்ந்த பிரச்சனை, நம்ம தனியாக பேசிக்கிறோம். இந்த கோரிக்கை நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனுவாகவும் நிதித்துறை மத்திய நிதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் ரிசர்வ் வங்கி கவர்னர் அவர்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே நமக்கு குறைந்தபட்சம் தேவை வட்டியில்லா கடன் ஐந்து லட்சம் ரூபாய் வேண்டும். அதுதான் நம்மளுக்கு தீர்வு. இந்த நாற்பதாயிரம் ரூபாயை வரவேற்க இயலாது, ஏனென்றால் அது போதுமானது அல்ல. எனவே விவசாயிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து நமக்கு பிணையம் இல்லாத கடன், ஜாமீன் இல்லாத கடன் ஐந்து லட்சமாக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும், ரிசர்வ் வங்கி அமல்படுத்த வேண்டும், அது அனைத்து வங்கிகளும் நம்மளுக்கு கொடுக்க வேண்டும் என அன்போடு இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.